Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறுதானிய ரெசிபி தான். சிறுதானியத்தை வச்சு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நிறைய வகையில் ஸ்நாக்ஸ் செஞ்சுருப்பீங்க. இந்த அரிசியில் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு சிவப்பு கவுனி அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி கழுவிடுங்க. கழுவிட்டு தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து மணி நேரம் மூடி போட்டு ஊற வச்சுருங்க. பத்து மணி நேரம் கழிச்சிட்டு பாருங்கள், நம்ம அரிசி வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இதை வந்து நம்ம ஒன்று மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு பாருங்கள், உங்கள் விருப்பம் போல் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா அல்லது காஞ்ச மிளகா எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் பச்சை மிளகா மூணு எடுத்துருக்கிறேன். இதை வந்து அப்படியே கட் பண்ணி சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ இது கூட பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சி இஞ்சி எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கலாம். முழு இஞ்சி சேர்த்து அப்படியே அரைச்சிடக்கூடாது, கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பாருங்கள், அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணின்னு பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாக, அதாவது ஒரு டம்ளர் அப்படின்னா கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். பாதி கொரகொரப்பெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம இட்லி மாவு பதத்துக்கு எப்படி குருணை எடுப்போமோ அந்த குருணை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும், இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா சுத்தமாக மிக்சிலேருந்து பளிச்சுன்னு எடுத்துருவோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதாவது பச்சரிசி வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, இடியாப்ப மாவாக இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, கடல மாவும் அரிசி மாவும் ஈக்குவல் குவான்டிட்டியாக எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை, மல்லித்தழை வந்து நீங்கள் நிறைய சேர்த்துட்டிங்கனாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இதுக்கு பாருங்கள், தேவையான அளவு உப்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்மளுக்கு மாவு அரைச்சிட்டு வந்த மாவுலேயே ஈரம் இருக்குது, அதனால் நல்லா இதிலேயே கலந்து விட்டுருவோம். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ எடுத்து கையால் உருட்டி பார்த்திங்கன்னா நல்லா உருட்டுற பக்குவம் வரணும். இப்போ நல்லா உருட்டி வருது. ஆனால் வந்து ஆயிலில் போட்டால் உங்களுக்கு பொரிஞ்சிரும். அதனால் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக கொல கொலப்பாக இருக்கணும். அதனால் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கிட்ட தண்ணி சேர்த்துக்குவோம். பாருங்கள், இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இது போல் எடுத்து நான் வந்து இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச ஒரு சேஃப் வந்து ரெடி பண்ணுறேன். நீங்கள் வந்து வடையாகவும் தட்டி போடலாம், பக்கோடாவாகவும் கிள்ளி போட்டுக்கலாம், இல்லை கொழுக்கட்டை ஷேப்பில் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் பாருங்கள், இது போல் உருண்டை பிடிச்சி பிளேட்டில் வச்சுட்டு அப்படியே ஒரு விரல் வச்சு அப்படியே அழுத்தம் கொடுத்து இது ஒரு சேஃபாக நான் கொண்டு வந்திருக்கிறேன். இது போல் மிச்சிருக்கிற எல்லாத்தையுமே நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ கடாயில் பாருங்கள், ஆயில் வந்து ஹீட் பண்ணுறேன். ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். இப்போ வெங்காயம் போட்டு செக் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக நம்ம போட்ட வெங்காயம் வந்து மேலெலும்பி வந்துருச்சு. ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்குது. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவுகளை இதில் போட்டுடலாங்க. போட்டதுமே பாருங்கள், நல்லா வந்து எண்ணெய் கொதிச்சு எலும்புது. நான் வந்து மும்மூணாக போட்டு சேர்த்துக்கிறேங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் கழிச்சிட்டு நம்ம கரண்டி வச்சு இது போல் மெதுவாக திருப்பி விட்டுருங்க. உடையவெல்லாம் செய்யாது, நல்லா வேகணும். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா கொதித்து வேகும், வெந்து நுரை அடங்கும். அது அப்போ நம்மளுக்கு நம்ம போட்ட ஸ்நாக்ஸ் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதுதான் சரியான பதம். பாருங்கள், நல்லா கொதி பிடிச்சி வேகுது. ஆனால் போடும்போது பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் போட்டதுமே வந்து நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். பாருங்கள், நம்ம போடும்போது இருந்த ஆயில் கொதி வந்து இப்போ நல்லாவே அடங்கி வந்துருச்சு. நம்மளுக்கு போட்ட ஸ்நாக்ஸ் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நம்ம இதை எடுத்து நீ தட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் மீதி இருக்கிற எல்லா மாவுகளையுமே இது மாதிரி பொரிச்சு எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, நம்ம ஒரு சிறுதானியத்தில் அருமையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், உள்ள எல்லாம் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. டீக்கு வந்து இது போல் வித்தியாசமாக ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க.